இந்த விழா சீரும் சிறப்போடு அமைய அத்தனை உள்ளங்களும் மன நிறைவடைகின்றன. மனவடைகின்ற போது எங்களுக்கு இந்த பத்திரிகையிலே போட்டதிலே ஒரு வருத்தம். என்ன வருத்தம் என்றால், நாங்கள் எங்கு சென்றாலும் எங்கள் ஊரை மறப்பதில்லை. கொல்லமங்கலம் தர்மாபுரி, கொல்லமங்கலம் தர்மாபுரி, ஐயாவண்டப்பட்டின்னு தான் எங்கள் பேர் சொல்லுவாங்க. இந்த பத்திரிகையில் என்ன பண்ணிட்டுக்கிறாங்கன்னா வேலூரும் போட்டுக்கிறாங்க. உமாபதி உமாபதி செஞ்சாரா, யார் செஞ்சாரா, இந்த தப்பு தப்பு போடுறது என் மனசு போடுறது. ஆனா வேலூர் செய்கின்ற செயல் என்னவென்றால், நமது பாரதியார் அவர்கள் சொல்வார், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல், அன்ன யாவனும் புண்ணியம் கோடி ஆகியோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். ஒரு ஏழைக்கு எழுத்தறிவதற்கு அல்லாமல் பல ஏழைகளை முன்னுக்கு வர இவருடைய உதவிகள் பல ரூபத்திலே செயல்படுகிறது. விளம்பரம் இல்லாமல் செய்கின்ற இந்த கல்வி பணி, கல்வி வள்ளல் என்று பெருமை அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய துணைவியாருக்கும் எல்லோருக்கும். அடுத்தபடியாக ஊருக்கு ஒரு நல்ல பெயர். கொல்லமங்கலம் தர்மாபுரியை சேர்ந்த விஸ்வநாதன் அமெரிக்காவிலே இருந்தாலும் எங்கள் ஊருக்கு அவரால் பெயர் வந்தது. அந்த பெயர் மேலும் மேலும் நீடிக்க வேண்டும். அவர் செய்கின்ற தொண்டு மேலும் மேலும் சிறக்க வேண்டும். ஏழை மாணவர்களுக்காக அவர் செய்கின்ற தொண்டு அளவரிய தொண்டு. அவருடைய முயற்சி மேலும் மேலும் வளர்ந்து பல விஸ்வநாதனை இவர் உருவாக்க வேண்டும். ஒரு விஸ்வநாதன் மட்டும் அல்ல, பல விஸ்வநாதனை அவர் உருவாக்குவார். அந்த உருவாக்குவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை மெய்ப்பித்து காண்பார் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாசல் வரை விட்டு செல்லும் பிள்ளைக்காகவும் வாசல் வரை விட்டு செல்லும் பிள்ளைக்காகவும் திறந்தே இருக்கின்றன முதியோர் இல்ல கதவுகள், திறந்தே இருக்கின்றன முதியோர் இல்ல கதவுகள் என்ற வைர வரிகளோடு குலசேகர ஆழ்வார் குழு.